கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தெற்கு வீதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் மருதவாணன் என்பவரது மனைவி மணிமேகலை. இவர் தினமும் அதிகாலை நேரத்தில் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். இன்றும் வழக்கம் போல் உறவுக்கார பெண் ஒருவருடன் சேர்ந்து நடைபயிற்சி மேற்கொண்டுள்ளார். அப்போது திருவிடைமருதூர் மேலவீதி அருகே காலை 5:30 மணி அளவில் நடைபயிற்சி சென்று கொண்டிருந்த போது திடீரென இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் தாலி செயினை பறிக்க முயன்றுள்ளனர். அப்போது மணிமேகலை கீழே விழுந்துள்ளார். பின்னர் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரும் மணிமேகலையின் கழுத்தில் கிடந்த 2 செயின்களை அறுத்து கொண்டு தப்பிச் சென்று விட்டனர். இதன் மொத்த மதிப்பு 9 சவரன் ஆகும். கீழே விழுந்த மணிமேகலையின் தலையிலும் கழுத்திலும் சிராய்ப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் திருவிடைமருதூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருவிடைமருதூர் காவல்துறையினர் மணிமேகலையிடம் விசாரணை நடத்தினர். பின்னர் சம்பவம் நடந்த இடத்தில் சிசிடிவிகள் காட்சிகள் ஏதாவது உள்ளதா என்று தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து 2 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் திருவிடைமருதூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.